லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா பீன்ஸு பீன்ஸோட பீன்ஸு போட்டிருக்க தோட்டத்துக்குள்ளே தான் இருக்கோம். இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். பீன்ஸ் தெரியுதுங்களா? இதோ இதை பாருங்கள், இதுதான் பீன்ஸு தோட்டம். அங்கே பாருங்கள் எவ்வளோ புட்டுருக்கு. பிச்சுட்டு போயிடலாமா? வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், அடிப்பாங்க. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இந்த மாதிரிலாம் கட்டி அந்த செடியை வந்து மேலே தூக்கி வச்சுருப்பாங்க. அப்போ தான் கீழே வந்து உழுவாமல் இருக்கும். அதனால் இது வச்சுருக்காங்க. இதெல்லாம் முக்கால்வாசி நம்ம கிராமத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க முடியும். சிட்டிக்குள்ளெல்லாம் இப்போலாம் இதெல்லாம் கிடையவே கிடையாது, இரு வைக்கவும் மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் வீட்டுக்கு இடைஞ்சலாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே எவ்வளோ அழகாக பச்சை பச்சேர்னு இங்கே பாருங்கள், பச்சை பச்சை சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதில் இன்னொன்று என்னென்னா, இந்த தோட்டத்துக்கு ஒரு காவலாளி இருக்கார். அவர் என்னைய மாதிரியே இருக்கார் பாருங்கள். டொடாய் பார்த்தீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.